அசிங்கப்படுத்தி விட்டார்கள் என்று நினைத்து நினைத்து வருந்தாதீர்கள். அழகான ஒன்றைதான் அசிங்கப்படுத்த முடியுமே தவிர அசிங்கமாக இருப்பதை அல்ல. இன்பம் எப்படி இருக்கும் என்பதை உணரும் முன்பே வலி எப்படி இருக்கும் என்பதை உணர்த்தி விடுகிறது இந்த வாழ்க்கை. ஒருவரின் வலியின் வேதனை புரிந்தவன் மற்றவனை ஒருபோதும் காயப்படுத்த மாட்டான். இனிமேல் இழக்க ஒன்றுமில்லை என்ற நிலைக்கு வந்துவிட்டால் புன்னகை செய், அதன் அடுத்த நிலைதான் வெற்றி. இறப்பதற்காக விஷம் குடிப்பவன் பிழைத்துக் கொள்கிறான், வாழ்வதற்கு மருந்து குடிப்பவன் இறந்து போகிறான். எதுவுமே நம் கையில் இல்லை, நம்பிக்கையில்தான் உள்ளது. வாழ்க்கையில் யாரையும் குறைவாக எடை போடாதீர்கள். உலகத்தையே மூழ்கடிக்கும் கடலால் ஒரு துளி எண்ணெயை மூழ்கடிக்க முடிவதில்லை. துடைக்க யாருமில்லாத தருணத்தில் எல்லோர் முன்பும் வருகின்ற விழிநீரும் துரோகிதான் இங்கு. நம்மை பற்றி யார் என்ன நினைத்தால் நமக்கென்ன? நம்மை பற்றி நாம் அறியாததையா அவர்கள் அறிந்துவிடப் போகிறார்கள்?